Praise the Lord. I believe in God. I believe in miracles. நான் தேவனை விசுவாசிக்கிறேன், அவருடைய அற்புதங்களை விசுவாசிக்கிறேன். அமெரிக்கா தேசத்தில் கன்கார்டியா முசோரி என்ற பகுதியில் எவ்ரி வீக் ஒவ்வொரு வாரமும் சண்டேஸில் சுமார் ஆயிரக்கணக்கான மக்களின் வீட்டில் ஒரு குரலின் பிரசங்கம் தொனித்து கொண்டே இருக்கும். அதில் நிறைய பேர் இந்த பிரசங்கத்தை கேட்டு தான் சர்ச்சுக்கு போவாங்களாம். அப்படி ரேடியோ ப்ராட்காஸ்டில் தொனித்த அந்த பிரசங்கத்தை கேட்டு அநேகர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க பண்ண பிரசங்கத்தை கேட்டவங்க பிரெயினில் இருக்கிற டியூமர் கட்டிகள் கூட கரைந்து போயிருக்கான். இப்படிப்பட்ட ஒரு தேவ மனுஷி, inspiring God's women, powerful lady பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவங்க வேற யாரும் இல்லை, அநேகருக்கு தெரிந்த Kathryn Khulman அவர்கள் தான். இவங்க ஆக்சுவலாக ஒரு சரித்திரம், ஹிஸ்ட்ரி படைச்சிருக்காங்க. இவங்களை பற்றி ஒரு குட்டி கதையோட நம்ம ஆரம்பிக்கலாம். பாஸ்டர் பென்னியன் ஒரு பெரிய அமெரிக்க போதகர், டெலி இவாஞ்சலிஸ்ட். இவர் தன்னுடைய மறக்க முடியாத அனுபவத்தை ஒரு கதையாக பகிர்ந்திருக்கிறார். அது என்னன்னு பார்ப்போம். பாஸ்டர் பென்னியன் Kathryn குல்மனை பற்றி பகிர்ந்த ஒரு சாட்சி. அவங்க நடந்து வரும்போதே தேவனுடைய பிரசன்னம் கடந்து வருமாம். தன்னுடைய 19 வயசுல பிட்ஸ்பர்க் இடத்துல அட்டன் பண்ண அந்த மீட்டிங் லைஃப் சேஞ்சிங்காக அவருக்கு அமைஞ்சிருக்கு. மோசேவும் எலியாவும் இருந்தது போல ஒரு பிரசன்னத்தை அவர் உணர்ந்திருக்கிறார். அடுத்து குல்மன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய மீட்டிங், அதாவது குட் ஃப்ரைடே சர்வீஸ் நடத்த போகிறாங்க. அதற்கு நிறைய பேர் வருவதற்கு பிரயாசப்படுறாங்க. டொரண்டோ பகுதியை சேர்ந்த நிறைய பேர் இந்த மீட்டிங்க்கு கடந்து போகிறாங்க. அதில் கூனி குறுகி தொங்கி நிலையில ஒரு பெண்மணி வீல் சேர்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய பேர் அந்த பஸ்ஸில் உதவி செய்கிறாங்க. அதில் பாஸ்டர் பென்னின்னு ஒருத்தர். பாஸ்டர் பென்னியின் அவர்கள் ஒவ்வொரு தடவை பஸ்ஸை நிற்கும் பொழுது வீல் சேர் ஏற்றுவதற்கும் இறக்குவதற்கும் ஆகாரத்திற்கும் உதவி செய்கிறார். இப்படி சுமார் 2 நாளாக இந்த பிரயாணத்தில் பாஸ்டர் பென்னியின் அவர்கள் அந்த பெண்மணிக்கு உதவியாக இருக்கிறார். அந்த மீட்டிங்கில் தேர்ட் ரோல அந்த பெண்மணியை அமர வச்சுட்டு பாஸ்டர் பென்னியின் அவர்கள் பால்கனியில் நின்று கொண்டு இருந்தார். மீட்டிங் ஆரம்பிக்குது. பாடல்கள் பாட பாட அவங்க நிமிர்ந்து உட்கார ஆரம்பிச்சாங்க. அந்த மீட்டிங் முடியறதுக்குள்ள அவங்க எழுந்து நிமிர்ந்து நிற்க ஆரம்பிச்சாங்க. இந்த இன்சிடெண்ட்டை பாஸ்டர் பென்னியின் அவர்கள் நேரில் பார்த்து தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருந்தார். அந்த மீட்டிங் முடிகிற தருவாயில் அந்த பெண்மணி Kathryn Khulman அவர்களிடம் போய் கேட்குறாங்க, எனக்கு உடம்புல எல்லா பகுதியும் சரியாயிடுச்சு, ஆனால் இந்த சுண்டு விரல் மட்டும் நேராகலை அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு Kathryn Khulman அவர்கள், இது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஞாபகார்த்தமாக வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த இன்சிடெண்ட்டை நேரில் பார்த்த பென்னியன் அவர்களுக்கு இது ஒரு நம்ப முடியாத அதிசயமாக இருந்துச்சு. தன்னுடன் வீல் சேரில் வந்த ஒரு பெண் போகும்பொழுது வீல் சேர் இல்லாமல் நடந்து கொண்டு போகிறாள்.
Kathryn Khulman அவர்கள் மே 9ஆம் தேதி 1907ஆம் ஆண்டு அமெரிக்கா கன்கார்டியா முசோரி என்ற சிறு பகுதியில் ஜோசப் அடால்ஃப் குல்மன், எம்மா வாக்கன் என்ற தம்பதியினருக்கு பிறந்தார். Kathryn Khulman அவர்கள் 14 வயசுல ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். சிறு வயதிலிருந்தே பக்தி வைராகியத்தோடு இருந்தாங்க. சர்ச் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஆர்வம் காட்டி வந்தாங்க. ஊழியத்துல அர்ப்பணிக்க வேண்டும் என்று பெற்றோரிடம் சொல்லும் பொழுது பெண்கள் ஊழியத்துல யாருமே பெரிதாக இருந்ததில்லை என்று முட்டுக்கட்டை போட்டாங்களாம். தன் அழைப்பை உணர்ந்த அவர்கள் அதை விட்டு பின்வாங்கவே இல்லை. இவர்கள் தன்னுடைய திருமண காரியத்தில் ஒரு தவறு செய்திருந்தார். போரோஸ் வால்ட்ரிப் என்ற ஒரு இவாஞ்சலிஸ்டை இவர் திருமணம் செய்தார். கணவருடைய தாயாரே இவர்களிடத்தில் வந்து இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கிறது என்று சொல்லி இவரை விட்டு விலகுங்கள் என்று சொன்னார்களாம். தான் மிகவும் நேசித்த தன் கணவரை விட்டு பிரிய வேண்டும் என்று ஆண்டவர் பேசினார். இது சிலுவையில் அறையப்பட்ட ஒன்றை விட பெரிய வலி என்று கூறி ஆண்டவருக்காக பிரிந்தார்களாம். 1946இல் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஹீலிங் மினிஸ்ட்ரி ஒன்று நடைபெற்றது. மீட்டிங்ல கூட்ட நெரிசல் காரணமாக இவங்களை கிச்சன் வழியாக கூட்டிக் கொண்டு போனாங்களாம். அதுல நிறைய பேர் சுகம் பெற்றார்கள். இந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் கொடுத்திருந்தார். இப்படி Kathryn Khulman அவர்கள் தன்னை பத்தி சொல்லும் பொழுது தாளந்துகளோ பெருசா அழகோ நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்டோ இல்லை. இப்படி அநேக வீழ்ச்சிகளை தன்னுடைய வாழ்க்கையில சந்திச்சிருக்காங்க. ஆனாலும் தேவன் அவர்களை வைத்துதான் எண்ணி முடியாத, அதாவது கவுண்ட்லெஸ் மிராக்கிள்ஸ் அவங்கள வச்சு தேவன் செய்திருக்கிறார். அவங்க வாழ்ந்த நாட்கள் கொஞ்சம்தான். ஆண்டவர் அவர்களை கொண்டு செய்த அற்புதங்கள் 2 மில்லியன் மிராக்கிள்ஸ், அதாவது 20 லட்சம் ஆத்துமாக்களுக்கு சுகத்தை ஆண்டவர் அவர்கள் மூலமாக கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு பழைய வாழ்க்கையோ பாஸ்டோ பிரச்சனையே கிடையாது. அவரிடம் விடாப்பிடி நம்பிக்கையும் ஜெபமும் விசுவாசமும் இருந்தா அவர் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பயன்படுத்த முடியும். வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இப்படி நீங்களும் விசுவாசித்து ஆண்டவருக்கு அர்ப்பணித்தீர்களானால் ஆண்டவர் உங்களையும் உயர்த்துவார். God bless you.